அனைவருக்கும் வணக்கம். பிணியின்மை செல்வம் விளைவின்பம் ஏமம் மணியன்ப நாட்டின் இவ்வைந்து என்ற நம் ஐயனின் குரலை மெய்யாக்கும் மேன்மை மிக்க என் தேசத்து பெருமிதத்தை உங்களினுள் பரவச் செய்ய நான் வந்துள்ளேன். மன்னும் இமயமலை எங்கள் மலையே, மாநில மீதது போல் பிரிதில்லையே. இந்நறுநீர் கங்கையாறு எங்களாரே, இங்கு இதன் மாண்பிற்கு எதிரேது வேறே. இயற்கையை ரசிக்க எல்லா மக்களுக்கும் தெரியும். அந்த இயற்கையை இறைவனாக வழிபட என் தேசத்தால் மட்டுமே முடியும். கார்கில் போர், புல்வாமா தாக்குதல், பகல்காம் தாக்குதல் என அனைத்திலும் தன் உயிரை கொடுத்தாவது என் தேசத்தையும் என் தேசத்து மக்களையும் காக்கும் இராணுவம் எங்கள் இராணுவம். ஏப்ரல் இருபத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சுற்றுலாவுக்காக மகிழ்ச்சியாக பகல்காம் சென்றிருந்த என் சகோதரர்களுக்கு தெரியவில்லை, பயங்கரவாதிகளால் தன் சிந்தைக்கு எட்டாமலேயே மாண்டு போவோம் என்று. உலக நாடுகள் உச்ச கொட்டி முடிப்பதற்குள் என் தேசத்து இராணுவம் வகுத்த வியூகம்தான் ஆபரேஷன் சிந்தூர். பயங்கரவாதிகளின் ஒன்பது ஆயுத கிடங்குகளையும் தகர்த்து எதிர்த்தாக்குதலுக்கு வந்த ட்ரோன்களையும் தவிடுபொடியாக்கிய என் தேசத்து இராணுவத்துக்கு என் வீர வணக்கம். வல்லரசு நாடுகள் என்றும் முற்றுப்பெறாத போரினை தொடரும் நாடுகளுக்கு மத்தியில் போர் நடக்க இருந்த சூழலையே மாற்றியமைத்த முப்படைகளுமே என் தேசத்து வலிமையே. இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் போராம். என்ன காரணமோ இருந்துவிட்டு போகட்டும், என்னை போன்ற குழந்தைகள் உணவுக்காக படும் பாடு உள்ளத்தை உடைத்து போடுகிறது. பச்சிளம் குழந்தைகளுக்கு பால் இல்லை, உணவாக மண்ணை உண்ணும் சிறார்கள், உணவுக்காக ஏங்கும் மக்கள் கூட்டம். இந்நிலையில் உணவுப் பொருட்கள், மருந்து பொருள்கள் மட்டுமின்றி உளவியல் ரீதியான ஆதரவையும் அளிக்கும் உன்னத தேசம் என் தேசம். மருத்துவத்தில் ஆயுர்வேதம் என் தேசத்தின் சிறப்பு. அதை கொண்டே போலியோவையும் விரட்டினோம், கொரோனாவையும் விரட்டினோம். தடுப்பூசி கொண்டு மெய்யான உடலையும் பொய்த்து போக செய்யும் போலியோவையும் ஒழித்தோம். என் தேசத்து மக்களின் ஆயுளையும் கூட்டியுள்ளோம். மன்னனுக்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதிலும் என் தேசத்து கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்போடு புகழும் சேர்ந்தே கிடைக்கும். பாரிஸில் நடந்த ஏஐ மாநாட்டில் என் தேசத்து தெலுங்கானா ஆசிரியர் அழிந்து வரும் பழங்குடி மொழியான கோலாமி மொழி காக்க அம்மொழி பாடல்களை ஏஐ உதவியுடன் மெட்டமைத்து அரங்கேற்றியதை வாசித்த போது மொழிக்காக போராடும் என் தேசத்து மக்கள் மீது மதிப்போடு மரியாதையும் வந்தது. விண்வெளி துறையில் வல்லரசு நாடுகளுக்கு இணையாய் என் தேசம். நிலாவுக்கு சந்திராயன், செவ்வாய்க்கு மங்கள்யான், சூரியனுக்கு ஆதித்யா என பக்கத்து வீட்டுக்கு செல்வது போல விண்கலங்கள் பறக்கின்றன. ஒன்றா இரண்டா நூறு ராக்கெட்கள் செலுத்தி சதமடித்தது என் தேசத்து பெருமையே.
தற்போது உத்தரப்பிரதேசத்தில் லக்னோவைச் சேர்ந்த சுபன்ஷி சுக்லா விண்வெளி சென்றது இதன் உச்சமே. விளையாட்டிலும் என் தேசம் சளைத்ததில்லை. உலக சதுரங்க சாம்பியன் நம்ம குகேஷ், உலக கேரம் சாம்பியன் அதுவும் நம்ம காசிமா. எண்ணற்ற போட்டிகள், எண்ணற்ற வெற்றிகள், என்னாலோ சொல்ல முடியாத பெருமிதம். ஒரு தேசமா பொதுவான மொழி, பொதுவான கலாச்சாரம், பொதுவான வரலாறு இருக்கும். ஆனால் என் தேசத்திலோ எல்லாமே வேறுபட்டு இருந்தாலும் உணர்வால் ஒன்றுபடுவோம். குஜராத்தில் நிலநடுக்கமா, சென்னையில் சுனாமியா, கேரளாவில் நிலச்சரிவா, அனைவரும் ஒன்றுபட்டு உதவிக்கரம் நீட்டுவோம். இதுதான் என் தேசம், இப்படித்தான் என் தேசம். தியாகம், தூய்மை, பசுமையை வலியுறுத்தும் மூவண்ண கொடியும் சாரநாத் தூணும் அசோக சக்கரமும் வந்தே மாதரம் பாடலும் என் தேசத்து உணர்வுகளை என்னிலும் உங்களிலும் வளர்த்தெடுக்கும் ஆயுதங்களே. அஜந்தா மதுபானி ஓவியங்கள், மதுரா எல்லோரா சிற்பங்கள், தாஜ்மஹால் மாமல்லபுரம் கட்டிடங்கள், இந்துஸ்தானி கர்நாடகா இசை, பரதநாட்டியம் குச்சிப்புடி நடனங்கள் என பலவும் என் தேசத்து கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் கண்ணாடிகளே. பெண்ணை நதி என்போம், நாடென்போம், இது பழங்கதை. இன்று பெண்ணை நாட்டின் முதன்மை குடிமகளாக்கி பெருமைப்படுத்துகிறோம். சிந்தி போன பெண்ணின் குங்குமத்தின் மாண்பினை போற்றும் விதமாய் வைத்தோமே ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரை. பெயர் மட்டுமல்ல, commander Vyomika Singh, colonel Sofiya Qureshi என பெண் ஆளுமைகளை கொண்டே வேதனையிலும் சாதனை புரிந்ததில் என் தேசத்துக்கு இணை என் தேசம். அது மட் இப்படி அழகோடு ஆளுமையும் கொண்ட தேசம் கிடைத்ததற்கரிய பொக்கிஷமே பொக்கிஷமே. இதில் பிறப்பதற்கும் வாழ்வதற்கும் பெருமைப்படுவோம் என கூறி விடைபெறுகிறேன். ஜெய் ஹிந்த்.